உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
பொம்மை வச்சு வசியம் செய்யறதோ இல்ல அந்த பொம்மைக்கு ஏதோ ஒரு அழுத்தம் கொடுக்கும் பொழுது அது வந்து இங்க மனுஷனுக்கு பிரதிபலிக்கிற மாதிரியோ நம்ம பார்த்திருக்கோம்ல சார், இதெல்லாம் உண்மையா சார்?
தாராளமான முறையில் செலுத்தலாம். அது மரப்பாச்சி பொம்மையை முதல்ல யூஸ் பண்ணாங்க. மண்ணில் கூட அந்த மாதிரி செய்யலாம், படமாக வரைந்து கூட செய்யலாம், ஈவன் போட்டோல கூட இந்த மாதிரியான செய்யற மெத்தட்ஸ் இருக்கு. அது பர்டிகுலரா இதுல வந்து ரெண்டு விஷயம் நம்ம கவனிக்க வேண்டியது.
காலடி மண், முடி தேவை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி குறிப்பிட்ட பொருட்கள் இருந்தா உண்மையாவே ஒருத்தவங்களுடைய வாழ்க்கைய நிலைகுலைய வைக்க முடியும்.
எனர்ஜி தானேப்பா, நம்மளோட இருக்கிறது ஒவ்வொன்றுலையுமே நம்மளோட எனர்ஜிஸ் இருக்கு அப்படின்ற மாதிரியான விஷயங்களாக சொல்லுவாங்க. பழைய துணியெல்லாம் வந்து ஒரு சில நபர்களுக்கு கொடுக்கக்கூடாது, ஒரு சில நபர்களுக்கு கொடுக்கலாம்.
அது குட் எனர்ஜியோ பேட் எனர்ஜியோ வந்து ஒருத்தவங்களோட உடம்புக்குள்ள இருக்கு அப்படின்னா அவங்களோட குரல் ஆட்டோமேட்டிக்கா மாறிடும். இதுல வந்து black magic அப்படின்ற ஒரு விஷயம் இன்க்ளூட் ஆயிருக்கா?
ஜோதிட ரீதியான விஷயமா இல்ல மெடிக்கலுக்கு போகணுமான்னு கேட்டா என்னுடைய ப்ரெஃபரன்ஸ் வந்து நீங்க ஜோதிடர்கிட்ட முதல்ல போங்க. அவங்க சிறப்பான ஜோதிடரா இருந்தா அவங்க black magic இருக்கா இல்ல மெடிக்கல் இது பார்க்கணுமான்றது சொல்லிடுவாங்க. உங்களுக்கு அதாவது வேற நபர்களை ஏவி விடுவதுன்னு சொல்லுவாங்க. காட்டேரி ஏவி விட்டுருக்காங்க, இந்த மாதிரி எல்லாம் ஏவி விட முடியுமா அப்படின்னு கேட்டோம்னா,
கழுகோ ஆந்தையோ வௌவால் இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம அடிக்கடி பாக்குறதால இது ஒரு சிம்டம்ஸா நம்ம எடுத்துக்கலாம்.
ஆமா, இந்த பறவைகளுடைய கழிவுகளும் இந்த பறவைகளுடைய உடல் பாகங்களையும் வசீகரத்துக்கு இந்த மாதிரி அஷ்டகர்மத்துக்கு யூஸ் பண்ணலாம்.
ஆதன் ஆன்மீகம் நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் பகுதியில நடக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்க. அதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. ஆன்மீகத்துல நிறைய விஷயங்கள் உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சந்தேகங்கள் உங்களுக்கு எல்லாம் இருக்கும். அந்த சந்தேகங்களுக்கு எல்லாமே விடை கொடுக்கறதுக்காக இன்னைக்கு நம்மளோட இணைஞ்சிருக்காங்க தாந்திரிக ஜோதிடர் vamanan seshadri அவர்கள். வணக்கம் சார்.
நமஸ்காரம்.
நம்மளுடைய கல்ச்சர்லயுமே தலைமுறை தலைமுறையா பொம்மை வச்சு வசியம் செய்யறதோ, ஆஹ் அதுதான் சார், பொம்மை வச்சு வசியம் செய்யறதோ இல்ல அந்த பொம்மைக்கு ஏதோ ஒரு அழுத்தம் கொடுக்கும் பொழுது அது வந்து இங்க மனுஷனுக்கு பிரதிபலிக்கிற மாதிரியோ நம்ம பார்த்திருக்கோம்ல சார், இதெல்லாம் உண்மையா சார்?
மரப்பாச்சி பொம்மை வச்சிருப்பாங்க. கண் இது இது ரொம்பவும் ப்ராக்டிக்கலாக எல்லார் எல்லாருக்குமே தெரியும்னு வச்சுக்கோங்க. இதை பார்க்கக்கூடிய எல்லாருக்கும், பெண்களுக்கு தெரியலன்னா அவங்க வீட்டு ஆண்கள்கிட்ட கேட்டாங்கன்னா தெரியும். எல்லார் ஆண்களுக்குமே தெரியும். இந்த ஆண்கள் வந்து இதை அண்டர்கோ போக பண்ணாத ஆண்களே இருக்க மாட்டாங்க இந்த ஒரு விஷயம். அதாவது இதை இதை நான் எக்ஸாம்பிளாக தான் சொல்கிறேன். இந்த எக்ஸாம்பிளை பார்த்துட்டு அவங்க வந்து புரிஞ்சுக்கணும் எப்படின்னு. ஒரு சிதை மூட்டை போயிடும், ஒருத்தர் ம மரணிச்சு விட்டார் நம்ம வீட்டில், அவருக்கு சிதை மூட்டை போயிடும். சிதை மூட்டின உடனே வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ராசஸ் இருக்குது. ஒரு மண் இருக்கு இல்லையா, மண்ணில் ஒரு பொம்மை மாதிரி செய்வாங்க. மண்ணில் ஒரு பொம்மை மாதிரி செஞ்சுட்டு அதுக்கு தான் முதல்ல பால் விடுவாங்க. அந்த இது இருக்கு இல்லையா, ஆஷ் இருக்கு இல்லையா, அந்த ஆஷ் இப்போ வந்து முதல்ல பார்த்து பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் தான் வந்து இது பண்ணி பண்ணுவாங்க. இப்போல்லாம் வந்து இன்ஸ்டண்ட்டாக ஆகிடுறதுனால அந்த ஆஷில் வந்து அந்த இது விடுறது வந்து இதெல்லாமே இதெல்லாம் ஆண்கள் பார்க்கக்கூடியது. ஒரு சில பெண்கள் அந்த மாதிரி தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த அந்த மாதிரி விடுவாங்க.
அது என்ன ஒரு நேச்சர், அது எதுக்காக அந்த மாதிரி விடுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த இறந்தவர்களுடைய பிரேதாத்மா அதற்குள் வருவதாக ஐதீகம்.
ம்.
இது எல்லார் ஹிந்துயிசம்ல இருக்கிற எல்லாருக்குமே இது தெரிஞ்சிருக்கும், இந்த விஷயத்தை செய்வாங்க. ஸோ இந்த விஷயமே வந்து அந்த மாதிரியான ஒரு இன்ஸ்டன்டா அந்த மாதிரியான ஒரு விஷயம் சாத்தியப்படும் பொழுது நம்மளுடைய எண்ண அலைகள் அல்லது அந்த மந்திர சக்திக்குண்டான ஒரு பலனை பவரை வச்சுட்டு நம்ம வந்து ஒரு பொம்மையானதுக்கு உள்ள நம்ம வந்து செலுத்த முடியாது அப்படின்னு நம்ம வந்து எப்படி சொல்ல முடியும்? தாராளமான முறையில செலுத்தலாம். அது மரப்பாச்சி பொம்மையா முதல்ல யூஸ் பண்ணாங்க. நான் இப்போ அகைன் நான் உங்களுக்கு இந்த விஷயமே சொல்லிட்டேன். மண்ணில் கூட அந்த மாதிரி செய்யலாம், படமாக வரைந்து கூட செய்யலாம், ஈவன் போட்டோல கூட இந்த மாதிரியான செய்யற மெத்தட்ஸ் இருக்கு. அதை பத்தி நம்ம வந்து தனி ப ஒரு விஷயமா நம்ம வந்து பேசுவோம். போட்டோஸ்ல என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யறாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்களாக செய்ய முடியும் அப்படின்ற மாதிரியான விஷயங்களாகவும் செய்யலாம். அதனால கண்டிப்பாக இது அனைத்துமே சாத்தியம்தான். அது பர்டிகுலரா இதுல வந்து ரெண்டு விஷயம் நம்ம கவனிக்க வேண்டியது, அதற்கு லாயக்குள்ள மனிதர்களிடம்தானா அப்படின்ற மாதிரியான விஷயமா பார்க்கணும். இப்ப வந்து நிறைய பேர் எங்கிட்ட வந்து இந்த மாதிரியான விஷயங்களாக ஒரு டைம்ல வந்து கொத்து கொத்தா அந்த மாதிரி வருவாங்க. எல்லாருமே வந்து செய்வனை பண்ணிட்டாங்க செய்வனை பண்ணிட்டாங்க, உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டோம்னா, அவனே எனக்கு சொன்னான், ரிலேட்டிவ் அவனே எனக்கு சொன்னான், நான் அவங்க அவங்க ஊர்ல யாராவது ஒருத்தங்க இருப்பாங்க, அவங்கள சொல்லிட்டு அவங்க கிட்ட போய் நான் செய்வனை பண்ணிட்டான் இப்போ பண்ணிட்டேன் உனக்கு உனக்கு நான் சூனியம் வச்சுட்டேன்னு சொல்றான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பட் அது என்னன்னு பார்த்தோம்னா, அந்த எதிராளியும் போய் அந்த மாதிரி பண்ணியிருக்கலாம், வச்சிருக்கலாமா இருக்கலாம். ஆனா அதை பண்ணக்கூடிய ஆளுக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்கணும்ல. அவன் கெப்பாசிட்டி இருக்காம வெறும் பணத்தை மட்டும் வாங்கிட்டு அவன் பண்றதா நினைச்சுக்கிட்டு அவன் எதையாவது ஒன்று பண்ணிட்டு கையில ஏதாவது ஒன்று கொடுத்து இதை கொண்டு போய் அங்கே புதைச்சு வை, இங்கே புதைச்சு வைனா அதெல்லாம் பலிக்காது. அது எப்படி பலிக்கும்னா, இந்த நபர் அந்த ஆள்கிட்ட வந்து சொல்றான்ல, அப்பவே அவருக்கு பயம் வந்துடும். அந்த பயத்துல நினைச்சு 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 நினைச்சே பயம் வரும். அதாவது எது இல்லையோ இல்லாத நினைச்சுக்கிட்டே இருந்து யாரோ இறந்து போன ராஜாவோட கதை அந்த மாதிரியான ஒரு விஷயமா தான் இப்படி நினைச்சு நினைச்சே அவங்களுக்கு வந்து வர்றதுதான். இதுல வந்து எனக்கு நான் அப்படி சொல்ற மாதிரி நபர்கள் வந்து பார்த்தோம்னா ஒரு நூறு பேர் வந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு தொண்ணூறு பேர் வந்து பார்த்தோம்னா அந்த மாதிரியான உண்மையான ஒரு விஷயமே இருக்காது. ஆனால் அந்த மாதிரி இருப்பதாக நம்பிக்கொண்டிருப்பார்கள். நிறைய பேர் வந்து ஒரு சில பர்டிகுலர் மூலிகைகள் விஷயங்கள் எல்லாம் கொடுத்துட்டோம்னா போதும், ஒரு சாறு மாதிரி இருக்கும், அந்த சாறு கொடுத்தோம்னா வாமிட் வந்து அவங்களுக்கு தானா வரும். வாமிட் வரும்போது பார்த்தோம்னா ஜென்ரலாகவே வந்து உங்களுக்கு சில விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு மஞ்சள் மஞ்சளாக இருக்கிறதுங்கிறது எல்லாரோடதுலையும் நம்ம என்ன சாப்பிட்ருக்கோமோ அது அந்த மாதிரியான விஷயமா தான் வரும். அதெல்லாம் நம்ம ஷேப் பார்க்க முடியாது. அங்கே பார்த்தீங்களா இது இருக்கு, இங்கே பார்த்தீங்களா இது இருக்குன்னா அப்போ நம்மளுடைய மூளை எப்படி இருக்கும், மண்டை நான் போய் மருந்து எடுத்துட்டு வந்துட்டேன்னு வாங்க, அப்போ இதுல இருக்கு பாருங்க இதுல இருக்கு பாருங்க அப்படின்ற மாதிரியான விஷயமா சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து சும்மா துண்டு துண்டாலாம் இருக்காது, சிலதெல்லாம் பார்த்தோம்னா ரொம்ப பெருசா இருக்கும். அதே மாதிரி உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய மருந்துகள் கொடுத்துட்டோம்னா நம்மளுடைய பாடி வந்து உங்களுக்கு என்ன சொல்றது, நம்மளுடைய பாடிங்கிறது வந்து அமிலத்தன்மை கொண்டது தானே. நம்ம ஒரு மாத்திரை போடுறோம், எவ்வளோ ஒரு கெமிக்கல்ஸ் இருக்கிற மாத்திரை போடுறோம், அதையே வந்து உள்ளுக்குள்ள இருக்கிற கெமிக்கல்ஸ் வந்து பார்த்தோம்னா அதை வந்து போக்கிடுது. அது எப்படி என்னைக்கோ ஒரு நாள் பண்ணி வச்சதுன்னு உள்ளே இருக்கும். அப்படியெல்லாம் உள்ளேயே போய் எங்கேயாவது ஒரு ஓரமாக எலும்புலையோ நரம்புலையோ ஒட்டிக்காது. அது மாதிரிலாம் சாத்தியம் கிடையாது. அது அது வர்றது அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா அவங்களுக்கு எக்ஸஸ் ஆஃப் அந்த ஏதாவது ஹீட்டோ இல்லை வேற ஏதாவது ஒரு சம்மந்த விஷயங்களாக வரணும். நான் வந்து ஏற்கனவே ஒரு முறையாக சொல்லியிருந்தேன், இந்த மாதிரியான ஒரு நபருக்கு நான் வந்து முடி வந்திருக்குன்னுலாம் சொல்லியிருக்காங்க, நான் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் வந்து பார்த்தோம்னா இன்ஸ்டன்ட்டாக அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, உடனே இமீடியட்டாகவே வச்சு தெரிஞ்சிருச்சு. அது ஒரு one week ten days one வீக்குள்ளேயே அவங்களுக்கு வந்தது அப்படின்ற மாதிரியான முறையாக. அது வரைக்கும் அவங்க சாப்பிடாம இருந்தாங்க, பித்து பிடிச்சாம இருந்தாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கு. அதனால எல்லாருக்குமே அந்த மாதிரியான ஒரு எனக்கு முடி வரலையே எனக்கு முடி வரலையேன்னு இவங்க வந்து ஒவ்வொரு இடத்துலயா போய் போய் எடுத்துக்கிட்டே இருந்தாங்கன்னா இவங்களுக்கு உடம்புல இருக்கிற குடல்லாம் தான் வெளியில வந்து விழும், வேற வழி இல்லை. அதனால வந்து அந்த மாதிரியான ஒரு மருந்து வச்சுட்டாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம் இருப்பவர்கள் அதற்கு தகுந்த மாதிரியான ஒரு வேற லேகியங்களே இருக்கு, ஆயுர்வேதத்திலே லேகியங்கள் இருக்கு. அந்த மாதிரியான ஒரு லேகியங்கள்லாம் எடுத்துக்கிட்டாலே வந்து பார்த்தோம்னா அந்த வேண்டாத நெகட்டிவிட்டி டாக்ஸின்ஸ் எல்லாம் வெளியில போயிடும். தொடர்ந்து அவர்கள் மந்திர ஜபம், மந்திரம் அப்படின்ற மாதிரியான விஷயம், அதனாலதான் வந்து மந்திர யந்திரம் தந்திரம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் சொன்னார்கள். மந்திரத்தினால் சரி பண்ணக்கூடிய முறையாக இருந்தால் அவர்கள் அவர்களாகவே மந்திரங்கள் ஜபிப்பது அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு பலன் தரக்கூடியதா இருக்கும். அந்த அளவுக்கு அவங்களால அவங்களுக்கு ஜபிச்சு இவ்வளோ தடவை இவ்வளோ லேக்ஸ் டைம்ஸோ அல்லது வந்து இவ்வளோ தௌசண்ட் டைம்ஸோ அவங்களால பண்ண முடியலை அப்படின்ற மாதிரி இருந்தால் யந்திரங்கள் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரியான ஒரு யந்திரங்கள் எல்லாம் யூஸ் பண்ணி எவ்வளோ பேருக்கு வந்து நம்ம வந்து செஞ்சிருக்கிறது எல்லாமே வந்து நிறைய ஒரு பலன் கிடைச்சிருக்குன்ற மாதிரி. அடுத்த தந்திரம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்துக்கு போகும்போது பர்டிகுலராக அவங்களுடைய என்ன நிலைமை அப்படின்ற மாதிரியான பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி சஜஸ்ட் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். ஹோமங்கள், அதாவது அக்னி தத்துவம், அக்னியை வந்து அக்னி உபாசனையை கையில் எடுத்தோம் என்றால் கண்டிப்பாக இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் போயிருக்கு. இதுல பேய் பிடிச்சிருச்சுன்னு சொல்லி கூட்டிட்டு வந்தவங்களுக்கு எல்லாம் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சரியா இருக்கு. அதனால அந்த மாதிரி அவங்க யாருமே போகிறதுக்கு இது பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு சங்கிலி எல்லாம் கட்டி வச்சிருந்த போட்டோ எல்லாம் எடுத்து காமிச்சாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து ரிலீவ் ஆயிருக்கு. அதனால நம்ம எல்லாத்துக்குமே இது மாதிரியான ஒரு விஷயம் அப்படின்னு நம்ம நாடும்போது எப்படி ஒரு ஈவில் பவர் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை வச்சு நம்ம இவ்வளோ டிஸ்கஸ் பண்ணும்போது அதுக்கு ஆப்போசிட்டா நம்ம வந்து பார்க்கும்போது டிவைன் பவர் அப்படின்ற மாதிரியான விஷயமா தான் சொல்லணும். ஸோ அப்போ ஆப்வியஸ்லி நம்ம வந்து அந்த டிவைன் பவருக்கு நம்ம வந்து சரணாகதி அடைவதை தவிர வேற வழி கிடையாது இந்த மாதிரியான விஷயம்.
Okay sir. அதே மாதிரி ஒருத்தவங்களுக்கு வந்து ஆஹ் கெட்டது செய்யணும், மாந்திரீகம் செய்யணும், இல்ல அவங்களுக்கு வந்து நம்ம ஒரு செய்வினை செய்யணும் அப்படின்னாலே எல்லாரும் சொல்றது பொதுவா அவங்களுடைய காலடி மண் தேவை அப்படின்னு சொல்லுவாங்க, முடி தேவை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி குறிப்பிட்ட பொருட்கள் இருந்தா உண்மையாவே ஒருத்தவங்களுடைய வாழ்க்கைய நிலைகுலைய வைக்க முடியும்.
எனர்ஜி தானேப்பா நம்மளோட இருக்கிறது ஒவ்வொன்றுலையுமே நம்மளோட எனர்ஜிஸ் இருக்கு அப்படின்ற மாதிரியான விஷயங்களால சொல்லுவாங்க. நம்மளுடைய அந்த பழைய துணியெல்லாம் கூட வந்து எனர்ஜிஸ் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி தான் நம்மளோட பழைய துணியெல்லாம் வந்து ஒரு சில நபர்களுக்கு கொடுக்கக்கூடாது, ஒரு சில நபர்களுக்கு கொடுக்கலாம். துவைத்திருந்தாலும் அதில் வந்து அந்த எனர்ஜிஸ் இருக்கும். அந்த எனர்ஜிஸ் வந்து எவ்வளவு காலம் இருக்கும், எவ்வளோ இம்ப்ரிண்ட் ஆயிருக்கும், அயர்ன்ல எவ்வளோ எனர்ஜிஸ் எவ்வளோ காலத்துக்கு தங்கி இருக்கும், ஃபுட்ல எவ்வளோ தங்கி இருக்கும், இந்த விஷயங்கள் எல்லாமே இருக்கு. இந்த இவ்வளோ விஷயங்களுமே இருக்கு. இந்த இத்தனை விஷயங்களுமே வந்து it is also available in internet also. So அதை தேடி படிச்சாங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம், அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஸோ அது மாதிரி இத்தனை விஷயங்களுமே இருக்குது. இது இது மூலமாக பல்வேறு விதமான ஒரு இந்த அக்குல்ட் ரிலேட்டட் ரிசர்ச்சும் நடந்துகிட்டு வந்துட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த மண் ஆகட்டும், மண்ணும் வந்து அது சும்மா ஒரே ஒரு தடவை நடந்து போனதை உடனே எடுத்துட்டா வந்துருமா அப்படின்னு கேட்டால் இருக்காது. அவங்க பர்டிகுலராக இருக்கிற மாதிரி இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். ஒரே இடத்துல கொஞ்சம் நேரமாக உட்காந்துட்டு இருக்கணும். அவங்களுடைய காலுடைய அந்த வியர்வை கலந்த மண்ணாக இருக்க வேண்டும். ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கால் நம்ம வச்சுட்டு கொஞ்சம் நேரம் வச்சுக்கிட்டு இருக்கோம் வெறுங்காலில், அப்போ அதோடைய மண் வந்து இதாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அது மாதிரியான விஷயமாக சேரும்போது கண்டிப்பாகவே அதுக்குண்டான ஒரு பலன் இருக்கும். அதே மாதிரி தான் அந்த முடி, நகம், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே. ஸோ அதனால தான் வந்து கண்ட இடத்துல முடியை வாரி போடாத, கண்ட இடத்துல நகத்தை போடாத அப்படின்னு சொல்றதுக்கு எல்லாமே காரணம் இதுதான். அதே போல் வந்து பார்த்தோம்னா இந்த வியர்வை இருக்குல்லவா, நம்மளுடைய இந்த வியர்வை, எச்சில், வேற இன்னும் ஒரு ரெண்டு மூணு விஷயங்கள். ஸோ அந்த விஷயங்கள் எல்லாத்துக்குமே வந்து இந்த விஷயத்துக்கு யூஸ் பண்ணுவாங்க. நம்மளோட ஸ்பிட்டு, அந்த சலைவாவை கூட அதுக்கு யூஸ் பண்ணுவாங்க, வியர்வையை கூட அதுக்கு யூஸ் பண்ணுவாங்க.
ஓகே
ஸோ அந்த வியர்வையை யூஸ் பண்ணுறது எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா அந்த துணி மூலமாக தான். ஒரு கர்ச்சீஃப் ஆர் ஷர்ட்டு, அவங்களோட ட்ரெஸ்ஸஸ் ஏதாவது இருந்ததுன்னா அதை வச்சு யூஸ் பண்ணுறது அப்படின்னு. ஏதாவது ட்ரெஸ்ஸை கொண்டு வந்துருங்கன்னு சொல்லுவாங்க, அந்த ட்ரெஸ்ஸில் வச்சு கூட பண்ணுவாங்க. ஸோ அகைன் வந்து இப்போ வந்து எந்த அளவுக்கு நபர்கள் வந்து அதுக்கு கெப்பாசிட்டி உள்ள நபர்களாக இருக்கிறார்கள் அப்படின்றது இருக்கு.
ஒன்று அவங்களே அவங்கள ஏமாத்திக்கணும், நான் இதை பண்ணி தருவேன் எல்லாருக்கும்னு, அந்த மாதிரியாக இருக்கலாம். அப்படி இல்லைன்னா இவங்க வந்து மற்றவங்களை ஏமாத்துறவங்களா இருக்கணும். அந்த மாதிரி. ஏன்னா எதுக்கு இதை சொல்றேன்னா, ஒரு ninety percent of the people அந்த மாதிரியான விஷயமா தான் இருக்காங்க. அது மாதிரி நான் இது செஞ்சு தந்துருவேன், அதை செஞ்சு தந்துருவேன் அப்படின்ற மாதிரியான விஷயங்களெல்லாம் சொல்லி சொல்றாங்க. கெப்பாசிட்டி இருக்கிறவங்களும் இருக்காங்க. பட் அதை நம்ம தேடி தெளிய வேண்டும். அது அதுக்கு எப்படின்னா நம்ம எல்லாத்தையும் கலந்து தானே போக வேண்டியிருக்கும். நம்ம அந்த மாதிரியான எல்லா நபர்களையும் கடந்து போகும்போது நம்ம எந்த விஷயம் எதன் மூலமாக நமக்கு நடக்கிறது அப்படின்றது. இது நல்ல விஷயத்துக்கு தேடி போகும்போது அந்த மாதிரி அலைய தேவை கிடையாது. நல்ல விஷயம் நமக்கு வந்து க்ளீனாகவே எல்லா இடத்துலையும் ஊர் உலகம் ஃபுல்லாக கோயிலை கட்டி வச்சிருக்காங்க. ஸோ அது மாதிரியான விஷயமாக த தகுந்த ஒரு குருவை நாடி அவர்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யணும் அப்படின்ற மாதிரி விஷயத்தை தெரிந்து கொண்டா இருக்கலாம். அவர்களே அதை செய்துக்கலாம். அது
Okay sir. Sir, இப்ப இப்ப சமீபத்துல வந்த இந்த சைத்தான் அப்படின்ற ஒரு படத்தை பத்தி, படத்துல நடந்த விஷயங்கள் பத்தி நம்ம பேசுறோம். ஆனா சில காலங்களுக்கு முன்னாடி ஆஹ் ஒரு தெலுங்கு படம் ஒண்ணு நான் பார்த்திருக்கேன். ஆஹ் அந்த படத்துல வந்து பண்ற விஷயங்கள்லாம் வந்து ஆஹ் உண்மைக்கு அப்பாற்பட்டதா இருக்கும். அதாவது ஏதோ ஒரு இடத்துல உட்காந்து இவங்க பண்ற மந்திர பிரயோகங்கள் வந்து இந்த குழந்தை வந்து வீட்டுல வந்து க கட்டில படுத்திருக்க குழந்தை தானா ஆகாயத்துல வந்து பறக்கிற மாதிரி காட்டுவாங்க. கட்டில இருந்து ஒரு அஞ்சு அடி மேல போன மாதிரி காட்டுவாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் ஒரு வீட்டை வீட்லயே வந்து நம்ம என்னதான் இருந்தாலும் வீட்டுல வந்து தெய்வ சக்தி இருக்கும், நம்ம பூஜை அறை இருக்கும். எப்படி சார் வெளியே இருக்க ஒருத்தவங்களால வீட்டுக்குள்ள இருக்க
எந்த ஒரு எனர்ஜி ஜாஸ்தியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியான விஷயமா பார்க்கணும். அந்த விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப வீட்டில் அவங்க வந்து எந்தெல்லாம் தெய்வ பக்தியாக இருந்தாலும் அவங்க இந்த மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் அதிகமாக பயந்துக்கிட்டே இருந்தாங்கன்னா, எந்த ஒரு விஷயத்தை அதிகமாக பார்த்து பயந்து கொள்கிறார்களோ அந்த விஷயத்தை அதிகமாக அட்ராக்ட் பண்ணுவாங்க.
ஓகே
நீங்கள் எந்த விஷயத்துக்கு ஆசைப்படுறீங்களோ அதில் அதை அட்ராக்ட் பண்ணுறதை விட அதிகமாக எந்த விஷயத்துக்கு பயந்துக்கிறீங்க, எதை வேண்டாம்னு நினைக்கிறீங்களோ அதை அட்ராக்ட் பண்ணுவீங்க. அதனால அதை இக்னோர் பண்ணுறது தான் பெட்டர். அதை வந்து அதை பார்த்து பயந்துக்கிறது அப்படின்றது ஒரு கைண்ட் ஆஃப் ஒரு எமோஷன், அதை இக்னோர் பண்ணுறதுங்கிறது இன்னொரு கைண்ட் ஆஃப் திங். ஸோ அப்போ அதை இக்னோர் பண்ணுறது அப்படின்றது தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் கேட்குற மாதிரி இங்கிருந்து அதை வந்து அங்கே பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்தா சிம்பிளாக இப்போ வந்து எல்லாருமே ரேக்கியை நம்புறாங்கல்ல, அது எப்படி பண்ணுறாங்க? பிராணிக் ஹீலிங் பண்ணுறாங்கல்ல, அது எப்படி பண்ணுறாங்க? டிஸ்டன்ட் ஹீலிங்ன்றாங்க, அது எப்படி நடக்குது?
ஓகே.
ஸோ அதெல்லாம் நடக்கும்போது ஏன் இது நடக்காது? நம்ம கடவுள் அப்படின்ற ஒரு விஷயத்தை நடக்கும்போது அது வந்து ஆப்போசிட்டாக ஈவில் பவர் அப்படின்றது. ஏன்னா கடவுளே எல்லாரும் கூடயும் அந்த ஒவ்வொரு அவதாரங்களுமே ஒவ்வொருத்தரும் கூடயும் அசுரர்களையும் வேண்டாத சக்திகளையும் அழித்த ஒரு விஷயமா தான் இருக்குது. ஸோ அப்போ அதை நம்ம நம்புறோம் அப்படின்னும் போது இதையும் நம்ம நம்பி தான் ஆகணும் இல்லையா? ஸோ அப்போ அது நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த மாதிரி எகிரி எல்லாம் குதிக்குமான்னு எனக்கு தெரியல.
ஆனா இதெல்லாம் சாத்தியம் தானா சார்?
எனக்கு நான் இது கேள்விப்பட்டிருக்கேன் ஆக்சுவலாக, தாய்லாந்தில் இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். இந்த மாதிரி எகிரி குதிக்கிற மாதிரியான விஷயங்களாக ஒரு இடத்துல போகிற மாதிரி அப்படின்ற மாதிரி. குழந்தை எகிரி குதிக்குமா எனக்கு தெரியல. நபர்கள் அந்த பேதலித்து போவது அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துல குதின்னு காதுல சத்தம் கேட்குது, காதுல சத்தம் கேட்குதுன்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஸோ அந்த காதுல சத்தம் கேட்குது, காதுல வந்து பேசுதுன்னு.
ம்.
எனக்கு தெரிஞ்ச அந்த மாதிரி ஹஸ்பண்ட் ஒய்ஃபா எல்லாம் கூட வந்திருக்காங்க. அவங்க ஹஸ்பண்ட் அவங்க ஒய்ஃப் வந்து காதுல பேசிட்டு இருக்கு பேசிட்டு இருக்கு ரொம்ப திடீர்னு ஏதாவது சொல்லி என்ன அடிக்குதுன்னு சொல்லிட்டு என்ன அடிக்கிறா அப்படின்லாம் சொல்லி நாம வந்து அப்போ ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே சரி இது ஒரு சான்ஸ் கிடைச்சது போல இருக்கு, இது ஒரு நல்ல வாய்ப்பாக யூஸ் பண்ணிக்கிறாங்கன்னு நான் நினச்சிக்கிட்டேன். அது அந்த மாதிரியான ஒரு விஷயமாகவும் நம்ம வந்து சொல்ல முடியல. அவங்க ரொம்ப அப்யூசிவாகவும் அவங்க கிட்ட நடந்துக்கிற மாதிரியான விஷயமா எல்லாம் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அதுக்கு தகுந்த என்னென்ன மாதிரியான விஷயங்கள் செய்யணுமோ அது மாதிரியான விஷயம்லாம் சொன்னோம். ஸோ அது இப்போ அந்த காதில் கே பேசுறதுங்கிற மாதிரியான நபர்களே நிறைய பேர் வந்திருக்காங்க, காதில் பேசுறது தொடர்ந்து பேசிட்டு இருக்குன்னு. ஆனால் என்னுடைய ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பொதுவாக அந்த மாதிரி காதில் பேசுதுன்னு வந்தாங்கன்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா அவங்களை போய் இஎன்டியில் செக் பண்ண சொல்லுவேன். ஏன்னா அது இது ஒரு வியாதி. இந்த ஃபர்ஸ்ட் அந்த வியாதியா இல்லை இதுல என்னன்றதை நம்ம வந்து ஃபர்ஸ்ட் பார்த்துக்கணும்.
ம்.
நம்ம வந்து ஜோதிட ரீதியாக பார்த்து அந்த மாதிரியான எந்த ஒரு விஷயமும் இல்லை, அல்லது நம்ம வந்து பிரஷ்னத்தின் மூலமாக பார்த்து எந்த ஒரு விஷயமும் அது மாதிரி இல்லைன்னுமா கண்டிப்பாக அவங்க வந்து இஎன்டி தான் பார்க்கணும். ஏன்னா இதுல அந்த மாதிரியான வியாதியாகவும் இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு.
Okay sir. அதே மாதிரி ஒரு சில இடத்துல பாத்தீங்கன்னா, இல்ல இன்னும் சில படங்கள்ல கூட பார்த்தா ஒரு சில பேர் வந்து யார்கிட்டயும் பேச மாட்டாங்க, எல்லாரையும் அவாய்ட் பண்ணுவாங்க, கூட இருக்கவங்கள அவாய்ட் பண்ணுவாங்க, இருட்டிலேயே இருப்பாங்க, வெளியே வர மாட்டாங்க. இது வந்து என்னதான் மனம் சார்ந்த நோய் அப்படின்னு சொன்னாலும் குடும்பத்துல இருக்கவங்க அவங்களுக்கு வந்து யாரோ கெடுதல் செஞ்சுட்டாங்க அப்படின்னு நினைப்பாங்க.
பண்ணிட்டாங்க.
ஒருத்தவங்களுக்கு கெடுதல் செஞ்சா இந்த மாதிரி எல்லாம் அவங்க இருப்பாங்கன்னு ஏதாவது அறிகுறி இருக்கா சார்?
எல்லா விஷயத்துக்குமே இந்த மாதிரி அறிகுறி சொல்ல முடியாது. ஸ்தம்பனம் அப்படின்னு நான் ஒரு முறை சொல்லியிருந்தேன் இல்லையா, ஸ்டாக்னன்ட் ஆக்குறது, ஒருத்தரை வந்து அப்படி நிர்மூலமாக்குவதுன்னு சொல்லுவோம்.
ம்
அந்த மாதிரி ஒன்றும் இல்லாமல் போறதுன்னு அவங்க அந்த மாதிரி தான் ஒரு விரக்தி மனநிலை அப்படின்ற மாதிரியான விஷயமா வந்துடும். அவங்க பாட்டுக்கு தனியாக உட்காந்துக்குவாங்க, இருட்டிலேயே தான் எப்பவுமே உட்காந்துருப்பாங்க, இருட்டு இருட்டான இடங்கள்லயே இருப்பாங்க. நிறைய பேர் வந்து இப்போ சாதாரணமாக இருக்கிறத விட இருட்டில் அதிகமாக இருக்கிறதுங்கிறது, இரவு நேரத்தில் முழித்திருந்து பகல் நேரத்தில் இது பண்றதுங்கிறது, அவர்களுடைய வியர்வையுடைய ஸ்மெல் ஜென்ரலாக அவங்களுடைய வியர்வை ஸ்மெல் மாறும்.
ம் ம்
அந்த வியர்வை ஸ்மெல் மாறும்போது நம்ம வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ இதில் என்ன ஒரு அன்பார்ச்சுனேட் திங் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வியர்வை ஸ்மெல் மாறுறதோ இந்த தனியாக போய் இருக்கிறதோ இதெல்லாத்தையும் வந்து நம்ம வந்து சைக்கலாஜிக்கலாகவும் வந்து மெடிக்கலையும் கூட அணுகணும் கண்டிப்பாக. அந்த மாதிரியும் இருக்கும். அதனால வந்து பார்க்கக்கூடிய நபர்கள் வந்து இது என்ன, என் பையன் வந்து தனியாக போய் உட்காந்துக்கிறாரு, வியர்வை ஸ்மெல் எங்கள் ஹஸ்பண்டுக்கு மாறிடுச்சு, இல்லை ஒய்ஃப்க்கு மாறிடுச்சு, அதனால அவங்களுக்கு யாராவது செய்வனை பண்ணியிருக்காங்களோன்னு பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அது முதல்ல அவங்க வந்து போய் நல்லா குளிக்கிறாங்களா, அதே மாதிரி ஏதாவது டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணிக்கணும். அந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் பார்த்துட்டு அப்படி இல்லைங்கிற போது தான் நம்ம வந்து இந்த மாதிரியான ஒரு நிலைக்கு வரணும்னு வச்சுக்கோங்களேன். ரெகுலராக அவங்க வந்து கல் உப்பு எடுத்து பாத் எடுத்துக்கிட்டு இருந்தாலே அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலான விஷயங்கள் சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே போயிடும். இப்போ இந்த மாதிரி தனியாக போய் உட்கார்றது, அவங்களுடைய பேச்சு மாறுறது. நிறைய பேர் வந்து பார்த்தோம்னா வீட்லேயே இருந்து அவங்க வந்து abusive harsh words, abusive words எல்லாம் வந்து அவங்க அம்மாவை அப்பாவை பேசுகிற அந்த மாதிரியான கேசஸ் எல்லாம் நிறைய பேர் கொண்டு வந்திருக்காங்க. அந்த மாதிரி இருந்துகிட்டே இருப்பாங்க. நல்லா தான் இருந்தாலும் அழுவாங்க, அப்படி வந்து இவ்வளோ நல்லா இருந்தான் திடீர்னு பார்த்தோம்னா பெண்ணும், அதாவது டீனேஜ் பெண்ணுங்கள், அவங்க வந்து வேண்டாத வார்த்தைகள்லாம் பேசுறாங்க. ரொம்ப இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் இவன் எங்கே கற்றுக்கிட்டானே எனக்கு தெரியல, எங்கள் குடும்பத்திலேயே எங்களுடைய இதுலேயே பரம்பரையிலேயே இந்த வார்த்தைகள்லாம் நாங்கள் கேள்விப்பட்டதே இல்லை, பேசவே மாட்டோம். வெளியில யாராவது ஒருத்தவங்க பேசினாலும் அந்த மாதிரியான விஷயமா கேட்கறதோட சரி, வேற யாரும் நாங்கள் அந்த மாதிரி பேசினது கிடையாது. ஆனால் இவன் திடீர்னு இந்த மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சுட்டா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க.
சார் அதே மாதிரி ஆஹ் நம்ம பேசிட்டு இருக்க இந்த விஷயத்துல இன்னும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, குரல் மாறுறது அப்படின்றது. ஒருத்தவங்களுக்கு வந்து அவங்களுடைய எனர்ஜி லெவலை தாண்டி வேற ஒரு எனர்ஜி, அது குட் எனர்ஜியோ பேட் எனர்ஜியோ வந்து ஒருத்தவங்களோட உடம்புக்குள்ள இருக்கு அப்படின்னா அவங்களோட குரல் ஆட்டோமேட்டிக்கா மாறிடும் அப்படின்னு சொல்றாங்களா சார்?
இது வந்து பொதுவான ஒரு விஷயமா எடுத்துக்கணுமா, இல்ல இதுல வந்து நம் நீங்க சொல்ற மாதிரி black magic அப்படின்ற ஒரு விஷயம் இன்க்ளூட் ஆயிருக்கா சார்?
அகைன் வந்து இந்த black magic அப்படின்றது வந்து யா என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய ஒரு இது என்னன்னா, black magic அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குன்னு நீங்கள் ஏதாவது சஸ்பெக்ட் பண்ணுறீங்க, அதாவது வந்து அப்நார்மல் ஆக்டிவிட்டிஸ் அவங்களோட இதில் இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து மெடிக்கலி அதை வந்து க்ளீன் பண்ணி செக் பண்ணிட்டுங்கிறது தான் பெட்டராக இருக்கும்னு வச்சுக்கோங்க. மெடிக்கலி ஃபுல்லாக ஃபுல்லாக வேறு ஏதாவது இருக்கா அப்படின்ற மாதிரியான ரீசன்ஸ் தெரிஞ்சுக்கிறது. அந்த மாதிரி எதுவும் இல்லைன்னா அதுக்கப்புறம் வந்து அவங்க செகண்ட் ஸ்டெப்பாக இதுக்கு போகிறது பெட்டராக இருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். ஜோதிட ரீதியான விஷயமா இல்லை மெடிக்கலுக்கு போகணுமான்னு கேட்டால் என்னுடைய ப்ரெஃபரன்ஸ் வந்து நீங்கள் ஜோதிடர்கிட்ட முதல்ல போங்க. அவங்க சிறப்பான ஜோதிடராக இருந்தால் அவங்க black magic இருக்கா இல்லை மெடிக்கலி இது பார்க்கணுமான்றது சொல்லிடுவாங்க. இல்லை அவங்க பணம் பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா அவங்க வந்து black magic இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ இது ஒரு விஷயம் இருக்குது. அது கரெக்டான நபரை அவங்க தேர்ந்தெடுத்து போய்க்கிறதுங்கிறது அவங்களுடைய ஒரு விஷயத்தை பொறுத்தது. அப்படி இல்லை அவங்களுக்கு வந்து ஜோதிடம் அப்படின்ற மாதிரியான விஷயத்துக்கு போகிறதுக்கு முன்னால் நம்ம வந்து மெடிக்கலி போய்க்கணும்னு நினச்சிக்கிட்டாலும் போகலாம். ஏன்னா நான் வந்து ஜோதிடம் அப்படின்ற விஷயத்தை நான் எந்த அளவுக்கு நான் சொல்லுவேன் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு ஆப்ரேஷன் பண்ணுறீங்க, ஒரு ஸ்கூலில் ஏதாவது ஒரு விஷயம் பண்ண போறீங்க, ஒரு கல்யாணம் ஆகட்டும், அந்த மாதிரியான விஷயமாக எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறீங்க, எதுவாக இருந்தாலுமே ஜோதிட ரீதியாக இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு ஏற்ப ஏற்புடையதுதானா, அது உங்களுக்கு காலாகாலமாக வருமா, ஸ்திரமாக இருக்குமா அப்படின்றத தெரிந்து கொண்டு அதுக்கப்புறம் செய்யுங்க. ஏன்னா ஆப்ரேஷன்லையும் பண்ணிட்டு நீங்க எவ்வளவு ஆப்ரேஷன்ஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க, திரும்ப திரும்ப அது நடக்குது அப்படின்ற மாதிரி, அது அதே விஷயத்தை செய்யறது அப்படின்ற மாதிரி அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நிறைய நடந்துக்கிட்டு தான் இருக்கு. ஸோ அதனால அதில் வந்து நம்ம வந்து கவனமா இருக்கணும். அப்ப அவங்க ஒன்ஸ் இந்த மாதிரி எதுவும் இல்லை மெடிக்கலி கிளீன் தான் அப்படின்ற மாதிரி குரல் மாறி இருக்கு அப்படின் போது அவங்க தகுந்த ஒரு இடங்களுக்கு கூட்டிட்டு போறது அவங்களுக்கு பெட்டரா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அதுல வந்து பார்த்தோம்னா வேற எனர்ஜி அதுல வந்து கண்டிப்பாவே உங்களுக்கு, அதாவது வேற நபர்களை ஏவி விடுவதுன்னு சொல்லுவாங்க. ஒரு நிறைய காட்டேரி ஏவி விட்டுருக்காங்க. இதெல்லாம் கிராமத்துல சொல்லக்கூடிய ஒரு மொழின்னு வச்சுக்கோங்க. இப்போ டவுன்லேயும் எல்லாரும் சொல்றாங்க காட்டேரி ஏவி விட்டுருக்கு, இந்த மாதிரியான ஒவ்வொரு விஷயங்கள் ஏவி விட்டுருக்கு அப்படின்னு. அதாவது அகைன் வந்து நம்ம வந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து இது இந்த மாதிரி எல்லாம் ஏவி விட முடியுமா அப்படின்னு கேட்டோம்னா, குரு தெய்வங்களை வந்து எப்படி குரு தெய்வங்கள் குறி சொல்வதற்கு உதவுமோ அதே போல் வந்து பார்த்தோம்னா நீச்சமாக இருக்கக்கூடிய எனர்ஜிஸ் நம்ம வந்து சொல்லக்கூடியது, நீச்சமாக இருக்கக்கூடியது நிறைய பேர் சொல்லுவாங்க. நம்ம அந்த மாதிரியானது எல்லாத்தையும் வந்து நம்ம ஏவி விடுறதுங்கிறது கொஞ்சம் ஈஸியாகவே பண்ணிடலாம். அது கொஞ்ச நாள் அந்த மாதிரியான ஒரு விஷயமாக அவங்களை என்ன ஒரு ஸ்பாயில் பண்ணுமோ அந்த மாதிரியான விஷயமா பண்ணும்.
Okay sir. அடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம இந்த black magic அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வர்றது வந்து ஒரு சில பறவைகள், காகமா இருக்கட்டும், ஆந்தையா இருக்கட்டும், கழுகா இருக்கட்டும், இது வந்து நம்ம நம்ம அடிக்கடி பாக்குறோம் அப்படின்னா நமக்கு யாரோ ஒருத்தவங்க black magic செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது பொதுவா சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா படங்கள்லயுமே அப்படிதான் சித்தரிக்கப்படுது. இந்த மாதிரி ஒரு பறவை நம்ம அடிக்கடி நம்ம கண்ணுல படுது. இப்ப காகம்ன்றது எல்லாருக்கும் ரொம்ப ஈஸியான விஷயம் தான் பாக்குறதுக்கு. ஆனா கழுகோ ஆந்தையோ இந்த மாதிரியான வௌவால் இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம அடிக்கடி பாக்குறதால இது ஒரு சிம்டம்ஸா நம்ம எடுத்துக்கலாமா சார்?
ஆமா, கண்டிப்பா அதை எடுத்துக்க முடியாது. ஏன்னா வௌவாலும் சரி ஆந்தையும் சரி இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்போதைக்கு டவுன்லயும் வந்து எல்லாம் பெரிய பெரிய பில்டிங் ஆயிடுச்சு. எனக்கே நிறைய பேர் வந்து இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து நைட்டு எல்லாம் அந்த மாதிரியான டைம்லலாம் வந்து கூப்பிட்டு கேட்டிருப்பாங்க. அதாவது நம்ம நான் டைரக்டா ஃபோன் அட்டன் பண்ண மாட்டேன்.
டீம் மெம்பர்ஸ் கிட்ட வந்து நைட் டைம்ல முதல்லலாம், இப்பெல்லாம் நைட்டும் நாங்கள் அட்டன் பண்ணுறது கிடையாது. நைட்டில் பதினோரு மணிக்கெல்லாம் ஃபோன் வரும். ஃபோன் வந்துட்டு இந்த மாதிரி திடீர்னு வீட்டுக்குள்ள வவ்வால் வந்துருச்சு, திடீர்னு வந்து அந்த இது வந்து அந்த மாதிரி அவ்வளோ ஹைட்டாக நம்ம வந்து கட்டி வைக்கிறோம் அப்படின்ற மாதிரியான இடத்துல எல்லா எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா டவுன் ஃபுல்லாகவே ஆந்தை அப்படின்ற மாதிரியான விஷயமாகட்டும், ஆந்தை இல்லை வவ்வால் அப்படின்றது எல்லா இடத்துலையுமே வருதுன்னு வச்சுக்கோங்க. ஆந்தைகளும் வந்து காணப்படுகிறது ஒரு சில இடத்துலலாம். ஸோ இதெல்லாம் வச்சு நம்ம வந்து கண்டிப்பான முறையில் நம்ம வந்து அது மாதிரியான ஒரு முடிவுக்கு வர வேண்டியது அப்படின்றது அவசியமே கிடையாது. எங்கள் வீட்டில் இது வரைக்கும் வந்ததே இல்லைன்னுவாங்க, அதுக்காக ஒன்றும் பண்ண முடியாது. அது வந்ததே இல்லைன்னா அது எல்லாத்துக்கும் ஒரு பிகினிங் வேணும்ல. ஸோ அப்போ அது மாதிரியான ஒரு விஷயமாக வந்திருக்கும். அட் the same time நம்ம வந்து இந்த பறவைகளுடைய கழிவுகளும் இந்த பறவைகளுடைய உடல் பாகங்களையும் வசீகரத்துக்கு இந்த மாதிரி அஷ்டகர்மத்துக்கு யூஸ் பண்ணலாம்.
பண்ணலாம்.
கண்டிப்பா பண்ணலாம்.
Okay sir.
கழிவுகளை கண்டிப்பா ஈவன் வந்து புறாவோட கழிவுகளை கூட யூஸ் பண்ணலாம். அது புறாவோட கழிவுகளை கூட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஈவன் வந்து தனவர்த்திக்கு கூட யூஸ் பண்ணலாம். அட் the same time வந்து வசீகரத்துக்கும் யூஸ் பண்ணுவாங்க.
ஓகே
அது மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு.
ஓகே சார். அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே இது எல்லாரும் சொல்லியும் நம்ம கேட்டிருப்போம். ஒருத்தவங்களுக்கு தீய எண்ணத்துல வந்து நம்ம ஏதோ ஒரு செய்வினை செய்யறோம் அப்படின்னா அது அவங்களுக்கு எனர்ஜி வந்து பாசிட்டிவ் எனர்ஜி நிறைய இருந்ததுன்னா திருப்பி அது உங்களுக்கே வந்து ரிவர்ஸ் ஆகிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால யாரும் யாருக்கும் எந்த நிலைமையிலும் கெட்டது செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு ரெண்டு அர்த்தம் இருக்கு. ஒண்ணு, நம்ம யாருக்கும் கெட்டது செய்யக்கூடாது அப்படின்ற ஒண்ணு. இன்னொன்னு, நீங்க என்ன செஞ்சாலும் அது உங்களுக்கே கர்மாவா மாறும் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து நம்ம சொல்ற மாதிரி பிளாக் மேஜிக்ல உண்மைதானா sir?
Hundred percent black magic இல்லை, எந்த ஒரு விஷயம் செய்தாலுமே அவர்களுக்கு வந்து கண்டிப்பான ஒரு இல்லை, நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்குமே எதிர்வினை உண்டுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த எதிர்வினை அப்படின்றது இல்லாத எந்த ஒரு விஷயமுமே கிடையாது. சயின்டிஃபிகலி ப்ரூவன். நமக்கு வந்து எவ்ரி ஆக்ஷன் இது ஈக்குவலண்ட் அண்ட் ஆப்போசிட் ரியாக்ஷன் வாங்க. அது மாதிரியான விஷயம் தான் கர்மா, வேற ஒன்றும் கிடையாது. ஸோ அப்போ அது வந்து கண்டிப்பாகவே இருக்கிறது தான், எல்லா விஷயத்துக்குமே எதிர்வினைன்றது இருக்கு. இதுல வந்து ஒரு சில பேர் வந்து பார்த்தோம்னா அவங்களுக்கு வந்து அந்த இதை எடுத்துட்டாங்கன்னா அது உங்களுக்கு திருப்பி வந்து அடிச்சிடும் இப்படிலாம் சொல்றதெல்லாம் ஓரளவுக்கு பயமுறுத்துறதுக்கு உண்டான விஷயமா தான் வச்சுக்கோங்களேன். ஈவென்ச்சுவலி இவங்களே வந்து வேற இந்த மாதிரியான கெட்ட எண்ணங்கள் அதிகமாக இருந்ததுனாலே பார்த்தோம்னா நம்மளோட ஹார்ட் சக்கரா வீணாயிடும். ஸோ அப்போ அது மாதிரி ஆச்சுனாலே அவங்களே கொஞ்ச நாள்ல அவங்க நாசமா போயிடுவாங்க. அது அது ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாகவே நம்ம சொல்ல முடியும். அதனால அது அவங்க செஞ்சுதான் அந்த மாதிரியான ஒரு விஷயமாகவும் வந்து ஒரு பாசிட்டிவிட்டி ஜாஸ்தியா இருக்கு அல்லது தெய்வ பலம் அதிகமாக இருக்குன்னா அவங்களை அஃபெக்ட் பண்ணாம இருக்குமா இருக்குமே தவிர பூமராங் மாதிரி உடனே அப்படி திருப்பி எல்லாம் வராது. மேபி அவங்களும் அதை திருப்பி அவங்க வேற ஏதாவது ஒரு விஷயமா ஏதாவது செஞ்சாங்களோ இல்லை அவங்க போய் எடுக்க எடுத்திருக்கிற நபர் வந்து பர்டிகுலராக எடுக்கிறவங்க வந்து எல்லா டீட்டெயிலுமே சொல்ல மாட்டாங்க. இப்போ நம்மளுடைய அந்த வந்து வரக்கூடிய நபர்கள்கிட்ட இருக்கக்கூடிய என்ன ஒரு பெரிய ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா அவங்க யார் செஞ்சிருக்காங்கிறதுல பயங்கர ஆர்வம் காட்டுவாங்க. யார் செஞ்சிருக்காங்க, யார் செஞ்சிருக்காங்க, யார் செஞ்சிருக்காங்க, அந்த மாதிரி யார் செஞ்சிருக்காங்கன்னு சொல்லவே கூடாது. அது நிறைய பேர் சொல்ல மாட்டாங்க, விஷயம் தெரிஞ்சவங்க சொல்ல மாட்டாங்க. ஒரு சில பேர் வந்து பார்த்தோம்னா உங்க அத்தை செஞ்சிருக்காங்க, சித்தப்பா செஞ்சிருக்காங்க, சித்தி செஞ்சிருக்காங்க, மருமக செஞ்சிருக்காங்க, இதெல்லாம் ஈஸியா நம்பிடுவோம். ஸோ அந்த மாதிரியான விஷயமா சொல்லிடுவாங்க. இந்த மாதிரி சொல்றதும் வந்து மிகப்பெரிய ஒரு சொல்றதும் தப்பு, அதை கேட்டுக்கிறது அதை விட தப்பு. ஏதாவது ஒரு விஷயம் இருந்ததுன்னா இந்த மாதிரியான விஷயமா தெரிஞ்சுக்கிட்டுலாம் போனோம்னா அது எடுக்கவே முடியாது. ஸோ அதெல்லாம் இவங்களுக்கு தெரியறதில்லை. அதனால யார்கிட்ட போனாலும் அந்த கண்டிப்பான நல்ல நபர் தானா அந்த மாதிரியான அவங்களுக்கு ரிமூவ் பண்ண முடியும் அவங்கள பிளாக் மேஜிக்ல இருந்து. அப்படி ரிமூவ் பண்ணினாங்கன்னா கண்டிப்பா அவங்க வந்து யாரு என்ன ஏதுன்றதெல்லாம் தெரிஞ்சுக்காம அடுத்தது வந்து அவங்க எப்பவுமே லைஃப் லாங் அவங்க ப்ரொடெக்ஷனோட இருக்கிறதுக்கு என்ன வழியோ அந்த ஒரு வழி அவங்களோட லைஃப் ஸ்டைலையும் அவங்க கண்டிப்பான முறையில கடைபிடிக்கிற மாதிரி தான் இருக்கும்.
Okay sir. Sir, நீங்க அந்த ஊடு மாந்திரீகம்லாம் வந்து ஆப்பிரிக்கால நிறைய பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. இப்ப சமீபத்துல சோஷியல் மீடியால வந்து ஒரு வீடியோ ஒன்று வைரல் ஆயிட்டு இருக்கு சார், நீங்க பார்த்திருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
உயிர் இல்லாத ஒரு தென்னங்குருத்து, தென்னை ஓலையால செய்யப்பட்ட ஒரு அமைப்பு வந்து தானா எழுந்து நடக்கும், ஆடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதுல உயிரே கிடையாது. கடைசியில அதை எரிக்கவும் செஞ்சிருவாங்க. இந்த மாதிரியான ஒரு விஷயம் எப்படி சார் சாத்தியம்?
இதே மாதிரியான ஒரு வீடியோஸ் வந்து பார்த்தோம்னா இந்த சைனீஸ்லையும் நம்ம நம்ம முன்னோர்களும் இது மாதிரியான விஷயங்கள் சில விஷயங்கள் எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அது ரொம்ப சாதாரணமாகவே ஒரு அக்னியை ஒரே டைம்ல ஏ ஏற்படுத்துவது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள். அக்னி ஏற்படுத்துறது எதுவுமே இல்லாத ஒரு, அதாவது ரெண்டு கல்லை தேய்ச்சா அக்னி வரும்.
ம்.
அப்படி இல்லாம நமக்கு தீப்பெட்டிங்கிறதெல்லாம் இப்போ நம்ம தீப்பெட்டி அது இதுக்கப்புறம் இந்த ரெண்டு கல்களை தேர்க்கா தேய்க்காமலேயே அக்னியை வந்து உருவாக்குவது அப்படின்ற மாதிரியான விஷயத்தை, ஒரு ஹீட் ப்ரொடியூஸ் பண்றது, ஐம்பூதங்கள்ல வந்து ஹீட் அப்படின்ற மாதிரியான விஷயத்த, வாட்டர் அப்படின்ற மாதிரியான விஷயம், காற்று அப்படின்ற மாதிரியான விஷயத்தை எல்லாத்தையும் வந்து ப்ரொடியூஸ் பண்றது அப்படின்ற மாதிரியான விஷயம் எல்லாம் இருக்கு.
ம்.
இதெல்லாம் வந்து ஏற்கனவே செஞ்சிருக்காங்க. இப்போ நம்ம அது ப்ரூஃப் வேணும் அப்படின்ற மாதிரியான விஷயமா பார்த்தோம்னா யூடியூப்லேயே வந்து பார்த்தோம்னா இந்த சைனீஸ் மாஸ்டர்ஸோட நிறைய பேர் அவங்க போடுறாங்க. நார்மல் பேப்பர்ஸ், அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா ஒவ்வொரு இந்த ஓலைகள் மாதிரியான இருக்கிறது, அதுல எல்லாம் வந்து இவங்க வந்து சாதாரணமாக நின்றுக்கிட்டே இருக்க நின்றுட்டே இருந்துட்டு அங்கே அதில் வந்து திடீர்னு ஒரு நெருப்பு அங்கே வர்றது அப்படின்றது, பெரிய ஒரு ஓலை மாதிரி இருக்கிறதெல்லாம் எரியெல்லாம் செய்யுது. அதே மாதிரி ஒரு ஆப்ஜெக்டை நகர்த்துறதுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏதாவது ஒரு ஆப்ஜெக்டை வந்து நகர்த்துறது, ஸ்பூனை வளைக்கிறது, இதெல்லாம் இந்த மாதிரியான விஷயத்தை சேர்ந்து தான்.
ம்.
இதெல்லாம் நம்ம வந்து ஒரு black magic அப்படின்ற மாதிரியான விஷயமா கண்டிப்பாக எடுத்துக்க முடியாது. இதெல்லாம் அக்குல் சயின்ஸ்ல ஒரு பகுதி தான். இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நிறைய இருக்கு. இந்த மாதிரியான விஷயங்களாக கண்டிப்பாகவே செய்ய முடியும். அது செய்ய முடியக்கூடியது எல்லா மனிதர்களாலுமே கூட செய்ய முடியும். ப்ராக்டிசஸ் அதுதான் தேவை. ப்ராக்டிசஸ் இருந்ததுன்னா எல்லா மனிதர்களுக்குமே செய்ய முடியும். இதையெல்லாம் பிளாக் மேஜிக்குள்ள நம்ம வந்து கொண்டு வர முடியாது. அந்த மாதிரியான விஷயம் கிடையாது.
Okay sir. Sir, இன்னைக்கு black magic சம்பந்தமா எனக்கு இருந்த நிறைய சந்தேகங்கள் எல்லாமே நான் உங்ககிட்ட கேட்டேன். எந்த விஷயங்களை எப்படி அணுகணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நீங்க ரொம்ப தெளிவா சொன்னீங்க. மெடிக்கலா எந்தெந்த விஷயத்தை அணுகணும், black magic சம்பந்தமா என்னென்ன விஷயங்களை அணுகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவா சொல்லியிருந்தீங்க. இந்த வீடியோ வந்து மக்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நன்றி சார்.
நமஸ்காரம்.